மொத்தமா முடிச்சு விட்டாங்க விஜய். விஜய் கூட இருக்கிறவங்களே விஜய்க்கு குழிய தோண்டி உள்ள போட்டு மூடி மேல பூ வச்சிருவாங்க போல. சிபிஐ வழக்கு வேணும்னு ஒரு பையனுடைய அப்பாவை செட் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. முதல்ல விஜயை எந்த கூட்டத்திலையும் இஸ்லாமியர்கள் சேர்க்காதீங்க. வணக்கம் தோழர்கள். மொத்தமா முடிச்சு விட்டாங்க விஜய். அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காரு. விஜய் கூட இருக்கிறவங்களே விஜய்க்கு குழிய தோண்டி உள்ள போட்டு மூடி மேல பூ வச்சிருவாங்க போல இருக்கு. அந்த இடத்த கொண்டு போய் நிப்பாட்டானுங்க. விஜய் ஒவ்வொன்னா அம்பலப்பட்டுட்டு இருக்காரு. சிபிஐ வேணும்னு கேஸ் கொடுத்தான்ல, அவன் ஒரு போர்ஜரின்னு வெளியே தெரிஞ்சிருக்கு. சிபிஐ வழக்கு தான் எங்களுக்கு விசாரிக்கணும் அப்படின்னு இறந்து போன பையனுடைய அப்பா போய் கொடுத்தாருல, அதே போர்ஜரின்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் கொடியை ஆட்டிக்கிட்டு எங்க கொடி பறக்குதா அப்படின்னு கேட்டார்ல, அதுவும் போலின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா அகில இந்திய முஸ்லிம்களினுடைய ஜமாத்து அதனுடைய தலைவர் இங்க விஜயை எந்த கூட்டத்திற்கும் அழைக்க கூடாது என்று அவங்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் இடையில போற போக்குல கிராமங்களுக்குள்ள போய் வேற லெவல் சம்பவம் பண்ணிருக்காரு உதயநிதி. இதை தாங்க நீங்க பார்க்க போறோம். நீங்க ஒரு தப்ப செய்யும் போது தப்பு தெரியாம செய்யறவன் கெட்டிக்காரன். இந்த விஜய் குரூப்புக்கும் இந்த எடப்பாடி குரூப்புக்கும் அது வரமாட்டேங்குதுல்ல, அப்ப அதை செய்யக்கூடாதுல்ல. நம்ம பாடிச்சோட கொண்டைய மறக்கு மறந்துடுற மாதிரியே இவங்களும் கொண்டைய மறந்துறானுங்க. பெருசா ஏதோ சாதிக்கிற மாதிரி போயிட்டு கடைசியில கொண்ட அம்பலப்பட்டு வெளியே வந்து நிக்கிறானுங்க. நீங்க விஜய் குரூப் கூட இப்படி அடிக்கடி மாட்டிக்கிட்டே தான் இருக்கு. ஒவ்வொன்றும் நம்ம உடைச்சு உடைச்சு காலி பண்ணிட்டு இருக்கோம். சிபிஐ விசாரணை வேண்டும். ஒரு இறந்து போன பையனுடைய அப்பா போய் வழக்கு தொடுக்கிறார் உச்ச நீதிமன்றத்துல. நம்ம அன்னைக்கே சந்தேகப்பட்ட ஞாபகம் இருக்குங்களா? சிபிஐ வழக்கு வேணும்னு ஒரு பையனுடைய அப்பாவை செட் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. நீங்க உயர் நீதிமன்றத்தினுடைய சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையில இந்த வழக்கு நடக்குதுங்க. சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வியை கேட்டு விட்டாங்க. அவங்க சிபிஐ கேட்டவங்களை பார்த்து இப்பதானே விசாரணை ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள எதுக்கு சிபிஐ கேக்குறீங்க? அப்ப என்ன அரசியல நாடகம் போடுறீங்களா? நீதிமன்றங்களே அரசியல் களமா மாத்த ட்ரை பண்றீங்களா? ஒழுங்கா இருந்துக்கங்கன்னு பல்லுல தட்டி அனுப்பி விட்டாங்க. இந்த கேஸ் போட்டவன் இருக்கான் பாருங்க, நீ யாரு, நீ இறந்தவனுக்கு என்ன, நீ எதுக்கு சிபிஐ கேக்குற அப்படின்னு அவனையும் போலேன்னு போட்டாங்க. அதுல சங்கி பயலுக்கு அப்புறம் தெரிச்சு ஓடி போயிட்டானுங்க. இதான் சூழலா இருந்துச்சு. திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு இறந்து போன பையனுடைய அப்பா போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காரு. முதல்ல கரூர்ல இருக்கிற ஏழை எளிய மக்கள் உச்ச நீதிமன்றம் என்னன்னே தெரியாது, உச்ச நீதிமன்றம் திசையே தெரியாது. போயிருக்கும் போதே எனக்கு சந்தேகம், இது விஜயோடைய உள்ளடி வேலைன்னு. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த போய் கேஸ் கொடுத்தான் பாருங்க, அவனுக்கு ஒன்பது வயசுல குழந்தை.
அந்த குழந்தைக்கே இவன் யாருன்னு தெரியாது, அப்பானே முகம் தெரியாது. ஏன்னா குழந்தைக்கு ஒன்றரை வயசு இருக்கும்போது ஓடி போனவன் இவன். என்னது, குழந்தைக்கு ஒன்றரை வயசு இருக்கும்போது ஓடி போனவன். இப்ப இங்க ஒரு இருபது லட்சம், இங்க ஒரு பத்து லட்சம், இங்க ஒரு ரெண்டு லட்சம், ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் வருது இல்ல? அதான் ஆட்டைய போடுறதுக்கு இடையில விஜய் குரூப் காசை கொடுத்து கூட்டிட்டு போயிருக்கு. வாடா டேய் வாடா, நம்ம போய் கேச போடுவோம், சிபிஐக்கு மாத்தினா தானே நம்ம தப்பிக்க முடியும், மாட்டிக்குவோம்டா அப்படின்னு இவனை கூட்டு போயிருக்கு. சொந்த புள்ளைய பெத்த புள்ளைய ஒன்றரை வயசுல பாத்துட்டு விட்டுட்டு போனவன். அந்த பையன் செத்த பிறகு அந்த சுடுகாட்டு குழியில கூட பத்து நிமிஷம் நிக்காம வந்துட்டு ஓடி இருக்கான். பாருங்களேன்,
உங்க கணவர் அஹ், ப- பேர் வந்து பன்னீர்செல்வம் தானே?
ம்.
அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு, அஹ், இந்த கரூர் அஹ், கூட்ட நெரிசல் மரணம் அடைஞ்சாங்களே, இதுக்கான வழக்கு வந்து விசாரிக்கிறது எஸ்ஐடி, இங்கே மாநில அரசு போட்ட இது விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்க உங்களோட நாலேஜோட தான், உங்களோட விருப்பத்தோட தான் அந்த கேஸ் போடப்பட்டதா?
கேஸ் போட்டதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. இங்கே விசாரணைக்கு வரப்போ தான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
யார் விசாரணை பண்ணும்போது?
சிஐடி சார் ஒருத்தர் வந்திருந்தார், வந்து விசாரிச்சிருந்தார்.
ஓகே, அவர் சொன்னாரா உங்ககிட்ட?
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
ஓகே, அதுக்கப்புறம் அவர் மறுபடியும்
அதுக்கப்புறம் பையனை பார்த்ததில்ல, பிறந்ததுல இருந்து என் பையனுக்காக பார்த்ததில்ல, எதுவும் பார்த்தது.
இல்லை, இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒன்றா இருந்தீங்க, மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ வந்தார் அவர்?
அதுக்கப்புறம் வரல. எட்டு வருஷம் ஆயிடுச்சு அவர் போய், எட்டு வருஷம் ஆயிடுச்சு. வந்து ஒரு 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 வாரம் இருந்திருப்பாரு கூட, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா? ஒன்றரை வயசுல புள்ள பிறந்தோடனே ஓடி போனவன் இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு என் பிள்ளைக்கு சிபிஐ விசாரணை வேணுமா, தொலைச்சு கட்டி போடணுவங்களெல்லாம். இன்னொரு விஷயம் இருக்குங்க. எடப்பாடியாரு இந்த பொதுக்கூட்டம் எல்லாம் போட்டுட்டு இருக்காருல்ல, பிரச்சார கூட்டம் எல்லாம் போட்டுட்டு இருக்காருல்ல, அதுல அவரா சிரிச்சுக்குவாரு, அவரா பேசுவாரு, அவரா சத்தம் போடுவாரு, அவரா முழக்கம்லாம் இடுவாரா. போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான பேச்சு பேசியிருந்தாரு. அது என்னையா அப்படின்னா, ஓப்ரா பாளையத்துல. அதுல என்ன பேசியிருந்தாருன்னா, ஏய் திமுக எல்லாம் கூட்டணியை நம்பிதாயா இருக்கு, ஆனா நாங்க கூட்டணியை நம்புறது தப்பு இல்ல, எங்க கூட்டணி வலுவான கூட்டணி பாத்தீங்களா அப்படின் போது அங்க ஒரு தவெக கொடி இப்படி ஜெங் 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 போகுது, பறக்குது. பறந்தோடனே கொடி பறக்குதா,
அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம்.
இது வியாதி ஆகி போச்சு. இந்த பஞ்ச் டைலாக் பேசுறதெல்லாம் தமிழ்நாட்டுல அரசியல் உலகத்துல வியாதி ஆகி போச்சு. பிள்ளையார் சுழி போட்டாச்சு, வலுவான கூட்டணி ஆச்சு.
ஸோ எனக்கு முடியவே இல்லை. நீ எந்த கூட்டணியை கூட்டு வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அது செல்லாத காசு தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இந்த திருட்டு பயலுக, முள்ளமாரி பயலுக, முடிச்சு வைக்க பயலுக, கொண்டைய மறைக்காதவங்க, இவங்களை பூரா தெருவில் நிக்க வைக்கிறது தான் நம்மளுடைய வேலை. இதுல என்ன அப்படின்னா, கொடி பறக்குதா, இது பாத்தீங்களா, நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, வலிமையான கூட்டணி அப்படின்னு எடப்பாடியார் அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. உண்மை வெளியே வந்து அசிங்கமா போச்சு. எடப்பாடியார் பேசணுன்னே அன்னைக்கு அது வைரல் ஆகுதுங்க. உடனே நம்ம பயிலுக விடுவாங்களா? மொத்தமா இறக்கிட்டானுங்க. உண்மை அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு போயிட்டாரு எடப்பாடியாரு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த கூட்டங்களுக்கெல்லாம் அதிமுக காரங்க கூட்டம் கூட்டுவாங்கல்ல, கட்சிக்காரனை கூட்டிட்டு வருவாங்க, ஊர்க்காரங்களையும் கூட்டிட்டு வருவாங்க. அப்படி கட்சிக்காரங்களை கூட்டிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு டி ஷர்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு ஜெர்சி அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுல காலர்ல, சட்டையோடைய காலர்ல அந்த மூன்று கலரு, அதிமுகவினுடைய அந்த கொடியில இருக்கிற மூணு கலரு, கருப்பு சிவப்பு வெள்ளை, அது கழுத்துல இருக்கு. கையில் பட்டையிலையும் அந்த கருப்பு சிவப்பு வெள்ளை வர மாதிரி சட்டையை அடிச்சு கொடுத்துருக்காங்க, அந்த டி ஷர்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இதை போட்டுக்கிட்டு தான் அந்த பையன் வந்து மேல கொடியை பிடிச்சி நிக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? இவன் கட்சிக்கார பையன். ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு டி ஷர்ட்டை அடிக்கிறாங்க. அப்ப அந்த டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்துட்டு இந்த கட்சி கொடியை ஆட்டியிருக்கான் பாருங்க, பாத்தீங்களா? அப்போ அதிமுக காரனே இங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை தூக்கிட்டு வந்து போட்டு இங்க ஒரு உள்ளடி வேலை பார்த்திருக்கான். நல்லா இருப்பீங்கயா, உங்க கூட்டணி தரமா இருக்கு. இதுக்கு இடையில தான் இன்னொரு அடி சேர்ந்து விழுந்திருக்கு விஜய்க்கு. விஜயை எந்த இடத்திற்கும் அழைக்காதீர்கள், இஸ்லாமியர்களுடைய கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை அழைக்காதீர்கள் அப்படின்னு அகில இந்திய இஸ்லாமியர்களுடைய ஜமாத்துல இருந்து சகாவுதீன் ராஷ்வி என்பவர், அவர் தான் தலைவரா இருக்காரு, வெளிப்படையா அறிக்கை வெளியிட்டு இருக்காருங்க. நேத்து வெளிப்படையா காணொலி வெளியிட்டு இருக்காரு. முதல்ல விஜயை எந்த கூட்டத்திலையும் இஸ்லாமியர்கள் சேர்க்காதீங்க. ஏன் தெரியுமா சேர்க்க கூடாது? விஜய் தன்னுடைய படங்களிலே இஸ்லாமியர்களை பயங்கரவாதியாக காட்டியவர். அவர் எல்லா படத்திலும் இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதி. எப்படி கமலஹாசன் படத்துல இஸ்லாமியர்கள் பயங்கரவாதியோ, எப்படி விஜயகாந்த் படத்துல இஸ்லாமியர்கள் பயங்கரவாதியோ, அதே போலதான் இன்னைக்கும் இஸ்லாமியர்களை பயங்கரவாதிய காட்டாதீங்க அப்படின்ற அறிவு வளர்ந்த பிறகும், அதை குறித்த கேள்வி வளர்ந்த பிறகும், இன்னைக்கும் விஜய் அண்ணாவுடைய படத்துல இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதிகள். விஜயகாந்த் இவங்களாம் அந்த காலத்துல படம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம், இது தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்ப விஜய் எல்லாம் அந்த படத்தை எடுத்திருக்க கூடாது இல்ல? அத்தனை படத்துலயும் வந்து விஜய் அப்படி டிஷும் டிஷும் சுட்டு காப்பாத்துறதெல்லாம் யாருன்னா முஸ்லீம் தீவிரவாதிகள்ட்ட இருந்து காப்பாத்துவார். அதனால ஜமாத் தலைவர் என்ன சொல்லிட்டாரு, விஜயை யாரும் தங்களுடைய கூட்டங்களுக்கு, இஸ்லாமிய பெருமக்கள் தங்கள் கூட்டங்களுக்கு விஜயை அழைக்க கூடாது, அவரோடு எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அழைக்கிறது மட்டும் இல்ல, அவரோட தொடர்பே தேவையில்லை. அவர் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்திட்டு இருப்பாரு, நீங்க போய் நின்னுட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. பாருங்க.
இஸ்லாமியர்களை திரைப்படங்களில் தீவிரவாதிகள் போல் சித்தரித்தவர் விஜய் என்றும், இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயோடு இஸ்லாமியர்கள் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும், அவரை எந்த நிகழ்ச்சிக்கும் இஸ்லாமியர்கள் அழைக்க வேண்டாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆக என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தான் இப்படியே புடுங்கி இந்த பக்கம் நட்டுருவாரு, தமிழ்நாட்டை தலையிலமா திருப்பி போட்டுருவாரு அப்படின்னு விஜய் குரூப் சொல்ல, நம்ம ஐயா எடப்பாடியாரு டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அலைஞ்சுக்கிட்டு நாங்க தான் வலிமையான கூட்டணி, விஜய் எங்க பக்கம் வந்துருவாரு அப்படின்னு மனப்பால் குடிக்க, இங்க சத்தமே இல்லாம வேலை போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. என்ன வேலை? தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இங்க விஜய் போறாரு, பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறதுக்கே ஆயிரத்தி ஐநூறு கண்டிஷன் விஜய் போடுறாரு. நான் போகணும்னா அந்த கிரீன் காரிடர் வேணும், ஒரு ரோட்ல ஒரு சிக்னல் இருக்கக்கூடாது, ஒரு வேகத்தடை இருக்கக்கூடாது, அப்படியே ஜல்லுன்னு போவேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நான் பேசுற இடத்துல எந்த சிக்னலும் இருக்கக்கூடாது, எந்த மக்களும் நிக்க கூடாது, சொந்தக்காரன் வரக்கூடாது, கட்சிக்காரன் வரக்கூடாது, பத்திரிக்காரன் வரக்கூடாது, இப்படி ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டு ஒரு தேர்தலையும் பார்க்காத விஜய், ஒரு முறையும் கட்சி கூட்டத்தை ஒழுங்கா நடத்தாத விஜய், தெருவுல இறங்கி பஞ்சு டைலாக்க பேசிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இன்னமும் ஷூட்டிங் நடத்தி திரியிற விஜய், இவருக்கெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஜய், இவ்வளவு எகத்தாளமா கேரவனை விட்டு இறங்கி வர்றது கிடையாது. மேல சூரியன் பட்டா கருத்து போவார்னு குளு குளுன்னு ஏசி இருக்கிற கேரவனுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காரு. ஆனா துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காலையில திண்டுக்கல் கூட்டம் போறாரு, வாக்கிங் போறாரு. காலையில வீதிகள்ல வாக்கிங் போகும்போது கிட்டத்தட்ட வாக்கிங் போறது மக்களை சந்திக்கிறது தான். மக்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அது ஒரு அரசனுடைய கடமை இல்ல. அப்படி போகும்போது பள்ளிக்கூடத்து குழந்தைங்க டாட்டா காமிச்சிட்டு போறாங்க, இங்கிட்டு பெண்கள் இளைஞர்கள் ஓடி வந்து கை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கிறாங்க, பெண்கள் நின்று கையை கொடுத்துட்டு போட்டோ எடுக்கிறாங்க, இந்த பக்கம் பெரியவர் ஒருத்தர் ஓடி வந்து கையை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கிறாரு. இது வாக்கிங்ல மக்கள் பயங்கரமா அவரை கொண்டாடி தீர்த்திருக்காங்க பாருங்க.
இது ஒரு பக்கம். நேத்து கிராமத்துக்கு போய் கிராமத்துல இருக்கிற மகளிர் சுய உதவி குழு பெண்களை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. எங்க கலெக்டர் கூட எங்க ஊருக்கு வரமாட்டாருங்க, துணை முதலமைச்சர் எங்க ஊருக்கு வந்திருக்காரு, எங்களோட உட்காந்து பேசினாரு, சுய உதவி குழு இன்னும் பெருசுபடுத்த சொன்னாரு, எங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டாரு, நாங்க அவங்களோட உட்காந்து போட்டோ எடுத்த, எங்க அண்ணன் கூட உட்காந்து போட்டோ எடுத்த மாதிரி இருந்துச்சுன்னு அப்படின்னு அந்த பெண்கள் பேசுனது, அப்படியே மனசுக்கு நெருக்கமா அந்த பெண்கள் பேசுனது, ஒரு நம்பிக்கை தருகிற வார்த்தையை அவர் சொன்னாருன்னு பேசுறது, இதுதான் ஏன் அரசியல். கொடியை மாத்தி பிடிக்கிறதோ, போலியா தாங்கச்சிக்காரனை வச்சு கொடியை பிடிக்கிறதோ, அல்லது போலியா பணம் கொடுத்து பிள்ளைய மூஞ்சிய கூட பார்க்காம எட்டு வருஷம் பிரிஞ்சிருந்த ஒரு துரட்டு பையன், ஒரு திருட்டு பையன், அவனை கூட்டிட்டு போய் வச்சு எட்டு வருஷம் வளர்த்த பிள்ளை கண்ணீரோட உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஒன்பது வருஷம் வளர்த்த பிள்ளை, ஒன்பது வயசு அந்த குழந்தைக்கு, கண்ணீரும் கம்பளையுமா உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த குழந்தை, அந்த பொண்ணு முகத்தவே பார்க்க முடியல. இந்த திருட்டு நாய் போய் சிபிஐ வேணும்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கு. ஆஹ் இந்த திருட்டுத்தனத்தெல்லாம் விட்டுட்டு நேர்மையா இறங்குனாதான் மக்கள் உங்களை மதிப்பாங்க. இல்லைன்னா நொட்டாங்கையில தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, நீங்க தெருவுல நிக்கணும். இது விஜய்க்கும் இபிஎஸ்க்கும் பொருந்தும், திருந்துங்க.